பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜமாபந்தி அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஜமாபந்தினா என்ன, அதில் என்னெல்லாம் செய்வாங்க, அதில் நமக்கு என்ன பயன், இது சம்மந்தமாக வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக நிறைய பேருக்கு இந்த தகவல் உதவும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கூடுதலாக வந்து இந்த வீடியோவில் ஒரு தகவல் சொல்ல நினைக்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, பதிமூணாம் தேதி, நாளை பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நம்ம வந்து கண் சிகிச்சைக்காக நம்ம சேலம் செல்ல போகிறோம். மேக்ஸிமம் வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் நம்ம அங்கே தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். சேலத்தில் தான் இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிற தகவலை நம்ம வெளியிடுவோம். எண்ணற்ற உறவுகள் உங்களுடைய சப்போர்ட்டு, உங்களுடைய ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்து நாள் தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனல் வந்து நம்ம லீவ் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்ம ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம வீடியோக்களை நம்ம கண்டினியூ பண்ணுவோம், விழிப்புணர்வுகளை நம்ம பதிவு பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஊரவளத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்மந்தமாக வந்து நம்ம பதிவிட்டுட்டே வந்தோம். மாவட்ட வாரியான தகவல்களை நம்ம வெளியிட்டுட்டு வந்தோம். ஸோ தற்போது வந்து ஒரு ஐந்தாறு மாவட்டங்கள் தகவல்கள் நம்ம வெளியிட்டிருக்கிறோம். மீதமுள்ள மாவட்ட தகவல்களை நம்ம வந்து மறுபடியும் வந்து இருபத்தி மூன்று இருபத்தி நாலு தேதிக்கு மேலே நம்ம வீடியோக்கள் பதிவிடலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எண்ணற்ற உறவுகள் நீங்கள் நம்முடைய மருத்துவத்திற்காக நீங்கள் உதவி பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் வந்து சப்போர்ட் பண்ண நினைக்கணும் அப்படிங்கிற உறவுகளுக்கு இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். உறவுகள் பாருங்கள். உங்களுடைய வேண்டுதலும் உங்களுடைய ஆதரவும் என்றைக்கும் நம்மளுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இன்றைக்கி ஜமாபந்தி தொடர்பான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன முக்கியமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்க போகுது. அதற்கான அறிவிப்பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விருதுநகர் மாவட்டம் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ எட்டாம் தேதி விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து ஜமாபந்தி குறித்ததான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஜூன் மாதம் பதினோராம் தேதியிலேருந்து ஜமாபந்தி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜமாபந்தினா என்ன அப்படின்னா, பந்தி அப்படின்னாவே நம்ம எல்லாம் நினைப்போம் என்ன அப்படின்னா, சாப்பாடு போடுற இடத்த தான் பந்தி நினைப்போம். பந்தி மீன் ஒரு இடம் கூடுவதற்கு பந்தின்னு சொல்லுவாங்க, சபைன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு இடத்துல கூடும்போது அது ஒரு பந்தி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து அடங்கும். இதை ஏன் வந்து இந்த ஜமாபந்தி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் கிராம நிர்வாக அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கணக்குகள் வந்து பராமரிப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிராம நிர்வாக அலுவலருடைய கண்ட்ரோலில் அந்த இருபத்தி நாலு கணக்குகளும் பராமரிப்பு செய்யப்படும். அந்த பராமரிப்பு செய்யப்படுகிற அந்த கோப்புகளை வருடம் ஒரு முறை தணிக்கை செய்யக்கூடியது அலுவலருடைய கடமை. அதாவது தணிக்கை யார் யார் செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலெக்டர் வந்து உத்தரவு போடுவார். மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளருடைய சப்போர்ட்டோடு வந்து நடக்கும். அவர் ஆய்வு பண்ணுவார், வட்டாட்சியர் கூட இருப்பார், மாவட்ட வருவாய் ஆய்வாளர் இருப்பார். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா டிஆர்ஓ, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இருப்பார். இப்படி ஒரு அலுவலர்கள் நியமித்து தணிக்கை செய்வாங்க. அந்த தணிக்கை யார் யார் செய்வாங்க அப்படிங்கிறதே வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து அறிவிச்சிருவார். இதை ஏன் தணிக்கை செய்கிறாங்க அப்படின்னா, கிராம நிர்வாக அலுவலகத்தில் மிக சரியாக தான் அந்த பணி நடைபெறுதா அப்படிங்கிறத மேல்மட்ட அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தணிக்கை முறை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு திட்டத்திலையுமே தணிக்கை என்பது இருக்கும். இப்போ எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் நூறு நாள் பணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிதியாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் முடிகிறதுக்கு முன்னாடி தணிக்கை செய்வாங்க. என்னென்ன வேலை பார்த்துருக்காங்க, அந்த வேலையெல்லாம் சரியாக தான் நடந்திருக்குதா, சரியாக மக்களுக்கு அந்த திட்டமானது போய் சேர்ந்துருக்கா, அவங்க போட்டிருக்க அந்த திட்டத்தின்படி வேலை நடந்திருக்கா, இப்படியெல்லாம் வந்து தணிக்கை செய்து அது சம்மந்தமான அறிக்கையை வந்து மேலிடத்துக்கு அனுப்புவாங்க. அதுபோல தான் இது இவங்களும் வந்து தணிக்கை செய்வாங்க. இதில் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நிதியாண்டு அப்படின்னு சொல்லுவோம். நிதியாண்டு மீன் பார்த்திங்கன்னா ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நிதியாண்டை வந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஆனால் வருவாய்த்துறையை பொறுத்த வரைக்கும் பசலி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பசலி ஆண்டு மீன் பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஜூன் லாஸ்ட் வரைக்கும் முடியும். ஸோ ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் முடியும். ஸோ இதுதான் ஒரு பசலி ஆண்டு அப்படின்னு சொல்லி அவங்க கணக்கு பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த ஜமாபந்தி பூரா பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மே அல்லது ஜூன் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் நடக்கும். ஏன்னா ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த ஜமாபந்திகளை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படிங்கிறதான் விதிமுறையாக இருக்குது. சரி, இந்த ஜமாபந்தியில் தணிக்கை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டீங்க. எந்த மாதிரி தணிக்கை பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கிராம நிர்வாக அதிகாரி ஒரு புதிய முறையில் பட்டா மாற்றி கொடுத்துருக்காங்க, புதிய நபர்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு புதுசாக ஒரு திட்டங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து இந்த மாதிரி அதாவது ஒரு விவசாய சம்பந்தமான கணக்குகள் எழுதியிருக்கிறாங்க, அவருடைய பணிகள் என்னென்ன செயல்முறைப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத அவர் அந்த நோட்டில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பார்ல அந்த கோப்புகளில். அந்த கோப்புகள்லாம் இவங்க சரியாக. அதே மாதிரி வருவாய் நிர்வாக ஆணையர் ஆணையகமும் ஒரு வந்து உத்தரவு போடுது, இதெல்லாம் செய்ய சொல்லுங்க அப்படின்னு ஆர்டர் போடுது. வருவாய்த்துறை ஒரு ஆர்டர் போடுது அப்படின்னா அந்த ஆர்டரையெல்லாம் கரெக்டாக உபயோக பண்ணி அதை செஞ்சுருக்காங்களா, அந்த பணி நடந்திருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணக்கூடிய இந்த விஷயந்தான் இந்த ஜமாபந்தின்னு சொல்கிறது. இதுக்கு இன்னொரு பேர் வருவாய் தீர்வாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பொதுமக்களாகி நாம் வந்து கலந்துக்கிட்டு நம்மளுடைய குறைகளையும் இந்த ஜமாபந்தியில் தெரிவிக்க முடியும் அப்படிங்கிறதான் இதோட கூடுதல் சிறப்பு. அதாவது ஜமாபந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு பத்து வட்டம் இருக்குது. இந்த பத்து வட்டத்தையும் ஒவ்வொரு வட்டத்துக்காக போய் அந்த வட்டாட்சி அலுவலகம் போய் அங்கே பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு ஒரு குறைஞ்சபட்சம் பீர்க்கா வாரியாக பிரிப்பாங்க. அதாவது குறுவட்டம், வட்டத்துக்குள்ளே ஒரு குறுவட்டம் சொல்லுவோம். அந்த குறுவட்ட வாரியாக என்ன செய்வாங்கன்னா ஜமாபந்தி நடத்துறதுக்கு திட்டம் போடுவாங்க. இப்போ எங்கள் திருவாடனையை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு குறுவட்டம் இருக்குது. இந்த நாலு குறுவட்டத்துக்கும் ஒவ்வொரு நாளும் வந்து ஜமாபந்தியை வந்து நடத்துவாங்க. இப்போ மங்களக்குடி குறுவட்டம் இருக்குது அப்படின்னா அந்த மங்களக்குடி குறுவட்டத்துக்கு ஒரு நாள் வந்து அங்கே வந்து ஜமாபந்தி நடக்கும். அதே மாதிரி புல்லூர் குறுவட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புல்லூருக்கு வந்து ஒரு ஒரு நாள் வந்து அங்கே ஜமாபந்தி நடக்கும். இப்போ திருவாடானை வட்டாட்சிக்குள்ளே ஒரு நாலு குறுவட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு நாள் ஜமாபந்தி நடக்கும். இந்த நாலு நாள் ஜமாபந்தி நடக்கும்போது அந்தந்த குறுவட்டத்துக்குள்ளே வசிக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் போய் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பட்டா மாத்திரை சம்மந்தமாக இருந்தாலும் சரி தான், இல்லை கணினி திருத்த சம்மந்தமாக இருந்தாலும் சரி தான். ஸோ உங்களுக்கு நில சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக அங்கே போய் எல்லா அலுவலரும் உட்கார்ந்துருக்கும் போது அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா அந்த மனுவுக்கு உடனடியாக தீர்வு செய்து கொடுக்க வேண்டும், செய்து கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதான் இந்த ஜமபந்தியோட நோக்கம். ஏங்க பல ஜமபந்தியில் நாங்கள் மனு கொடுத்துட்டோமுங்க, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை அப்படின்னு நிறைய உறவுகள் நீங்கள் சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஜமபந்தியில் மனு கொடுத்துட்டு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவீங்க. மேக்சிமம் ஒவ்வொரு கூட்டங்களையும் நாம் இது போன்று பயன்படுத்த பழகும். தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது நிச்சயம் நம்மளுக்கு வெற்றி பெறும். நான் ஒரு முறை ஜமபந்திக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வயதான ஆயா வந்து ஜமபந்திக்கு வந்திருந்தாங்க. யாராவது கூட்டி வந்திருப்பாங்க போல வந்திருந்தாங்க. வந்திருக்கும்போது ஒரு கிராம நிர்வாக அதிகாரி வந்து எனக்கு வந்து பட்டா மாற்றி தரமாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு புகாரை வந்து அந்த ஆயா முன் வச்சாங்க. அப்போ அங்கே கோட்டாட்சியர் அவர்கள் வந்திருந்தாங்க. உடனே அந்த கிராம நிர்வாக அதிகாரியை கூப்பிட்டு, ஏப்பா இதை பண்ணி கொடுக்க மாட்டியா, ஏப்பா அந்த வயசானவங்களை அலைய விடுறேன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த இடத்துல வந்து அதை பண்ணி கொடுக்க சொல்லி உத்தரவை கோட்டாட்சியர் அவர்கள் பாஸ் பண்ணினாங்க. ஸோ அந்த நிகழ்வை வந்து பார்க்க முடிந்தது. இது போன்ற சம்பவங்கள் வந்து நிச்சயம் நடக்கும். ஒரு நல்ல அலுவலர்கள் நிச்சயமாக மக்கள் மீது கரிசனை கொண்ட அலுவலர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் போது மக்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயம் கிடைக்கும். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இது போன்ற வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஜமபந்திகளை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக உங்களுடைய குறைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளலாம். ஜமபந்தியை பொறுத்த வரைக்கும் பட்டாக்கு சம்பந்தமாக, சிட்டாக்கு சம்பந்தமாக, அடங்கல் சம்பந்தமாக மட்டும்தான் நம்ம கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்கள் ஊரில் கழிவுநீர் பிரச்சனை, அதாவது ஒரு சாக்கடை தெருவில் வந்து கழிவு நீராக போயிட்டுருக்கு, அது சம்மந்தமாக மனு கொடுத்தா கொடுக்கலாம். தண்ணி பிரச்சனை இல்லைனாலும் மனு கொடுக்கலாம். ஏ டு செட் என்ன பிரச்சனையானாலும் நீங்கள் ரோடு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் மனு கொடுக்கலாம். ஓஏபி வேணுமா மனு கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை என்பது இருக்கிறதோ அந்த தேவைக்கு நிச்சயமாக நீங்கள் தாராளமாக இந்த ஜமபந்தியை பயன்படுத்தி நீங்கள் மனு கொடுக்கலாம். தற்போது விருதுநகர் சம்பந்தமான ஒரு அறிவிப்பு மட்டும் வந்திருக்குது. அந்த அறிவிப்பு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அந்த விருதுநகர் மாவட்டத்தில் கண்ட்ரோல் கூடிய பத்து வட்டாட்சிக்குமான அறிவிப்பை வந்து கலெக்டர் கொடுத்துருக்காங்க. இப்படி உங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு அறிவிப்பு வந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Ramanathapuram dot N I C dot in அப்படின்னு சொல்லி வெப்சைட்டுக்கு நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் இப்போ ராமநாதபுரம் செய்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் முகப்பில் பாருங்கள். ஒரு வேளை அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த முகப்பிலே வந்து ஜமாபந்தி சம்மந்தமான அறிவிப்பு வந்துடும். அதே மாதிரி மதுரை மாவட்டத்தை தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா Madurai dot N I C dot in அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தோட முகப்பில் ஏதாவது புதிய அறிவிப்புகள் மாவட்டம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது வந்துடும். ஸோ ஒருவேளை வந்திருந்தால் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைங்க ஜமாபந்தி எப்போ நடக்குதுன்னே தெரியலைங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுவீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கிராம உதவியாளரையோ அல்லது கிராம நிர்வாக அலுவலரையோ அல்லது வருவாய் ஆய்வாளரையோ அல்லது நீங்கள் வட்டாட்சி பக்கம் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களையும் சந்தித்து எப்போது நம்ம குறுவட்டத்துக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஜமாபந்தி நடத்த திட்டமிட்டிருக்கிறீங்க, அந்த தகவலை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த தகவலை பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் இந்த தகவல்களை கடத்துங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஜமாபந்தி மிக சிறப்பாக அமையட்டும். ஜமாபந்தியில் நீங்கள் மனு கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லை, ஒரு மாதம் கடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவைன்னா தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் கொடுத்த மனுவினோட விவரங்களை தாராளமாக நீங்கள் கேட்டு கேட்டு நீங்கள் வந்து அதுக்கான தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எண்ணற்ற உறவுகள் அப்படி தான் ஜமாபந்தி மனு சம்பந்தமாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் மனு பண்ணி நான் கொடுத்த மனுவோட இந்த மாதிரி வந்து இது என்ன முடிவு என்னாச்சு அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே சமயத்தில் வந்து பட்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும்னு வச்சுங்களேன், அதை மனுவாக மட்டும் நம்ம எழுதி கொடுத்துட்டோம்னா அவங்க உடனே பட்டா மாற்றி கொடுத்துட மாட்டாங்க. பட்டா மாறுதலுக்கான என்னென்ன ஆவணங்கள் நம்ம சரியாக வச்சுருக்கோம், இப்போ வந்து பத்திரம் போட்டு வச்சுருக்கோம், பட்டா மாற்றி தர மாட்டாங்க, நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம்னா அந்த பத்திரத்தோட நகல்களெல்லாம் நீங்கள் பின் பண்ணி ஒன் ஃபைவ் ஒன்னாக பின் பண்ணி நீங்கள் மனு எழுதி சரியான ஆவணங்களை நீங்கள் உள்ளீடு செய்து நீங்கள் அதை சப்மிட் பண்ண பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வந்து தீர்வுகள் கிடைக்கும். அதாவது ஆவணங்கள் இல்லாமல் நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அவங்க வந்து விசாரணைக்கு வந்து உங்கள்கிட்ட ஆவணம் இருக்கான்னு கேட்டு அந்த ஆவணங்கள்லாம் கொண்டு வாங்கன்னு சொல்லி உங்களை வந்து கொஞ்சம் டைம் இழுக்க வைப்பாங்க. ஆகவே நீங்கள் போகும்போது ஒரு திட்டத்துக்கு நம்ம பயன்பெற போகிறோம், அந்த திட்டத்துக்கு என்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆவணங்கள்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அதெல்லாம் பின் பண்ணி நீங்கள் ஒரு மனுவாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜமாபந்தி சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உறவுகளுக்கும் கடத்தி விடுங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஜமாபந்தி கட்டாயம் வந்து பயன்பெறும். தற்போது வந்து தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கிறதுனால ஜூன் நாலு வரைக்கும் எங்கேயுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே ஜூன் நாலு முடிஞ்சு கண்டிப்பாக ஜூன் பத்துக்கு மேலே தான் மேக்ஸிமம் வந்து ஜமாபந்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே இந்த ஜமாபந்திகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் நிச்சயம் எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. நிச்சயம் எல்லா மக்களும் பயன்பெறட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.